PTN Cinema. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மயிலாடுதுறையில் பார்த்தீங்கன்னா களத்தில் சந்திச்சிருக்காங்க. டெல்டா பகுதியில் பார்த்தீங்கன்னா நெல் சேதங்கள் இந்த அரசு தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் கொடுக்கணும். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் தான் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ சேதங்கள் எங்கேயோ டாஸ்மாக்கு கொலை கொள்ளை இந்த மாதிரி பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் தேவையில்லாமல் கடைகளை ஓப்பன் பண்ணி வச்சு மக்களுக்கு சேதத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு பல இதுகளை பண்ணுறாங்கன்னு சொல்லி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்று மீடியாவில் பேட்டி கொடுத்துருக்கிறாங்க. ஒரு பெண்மணி என்பவள் எப்படி இருக்கிறமோ ஒரு தைரியமாக பலரை சந்திக்கிறது என்பது இதுதான். ஒரு அரசியல் என்பதை விட அரசியலையும் தாண்டி தன்னோட குடும்பம் என்று பார்த்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அதுபோல் இன்று பொதுமக்களை சந்தித்து மற்றும் அங்கே சேதமாயிருக்க வெள்ளத்தால் சேதமானது மழை வெள்ளத்தால் அதுக்கு என்ன பர்சன்டேஜ் வேணுமோ கொள்முதல் பண்ணி அங்கே அங்கே தரவுகள் இது பண்ண வேண்டும். அதெல்லாம் சரியாக பண்ண மாட்டேங்கிறாங்க தமிழக அரசு. அதுக்கு என்ன பண்ணணுமோ கோரிக்கையாக பண்ணாங்க. அங்கே வந்த விவசாயிகளுக்கெல்லாம் நமது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நாணயங்கள் மற்றும் எல்லாம் கொடுத்தாங்க. மிக ஒரு அற்புதம் அல்லவா? ஒரு ஜான்சி ராணி என்ற ஒரு பெண்மணி போல ஒரு சிறப்பான ஒரு பெண்மணி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் சிறப்பாக கையாளக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த ஒரு பெண்மணி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு தைரியமான ஒரு பெண்மணி. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி ஒரு தைரிய புருஷனாக இருந்தாலும் பெண்களுக்கு பல நலத்திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று எங்கு வேணாலும் களத்தில் இறங்கி போராடக்கூடிய ஒரு தைரியமான பெண்மணி பிரேமலதா விஜயகாந்த் அன்னையார் அவர்கள் இன்றைய தினம் சந்தித்தார் பிரேமலதா விஜயகாந்த்.